என் பேர் ஜெகதீசன். நான் வந்து சார் இப்போ சிறுகதை, கட்டுரை, கவிதை இதெல்லாம் எழுதிட்டு இருக்கேன். இப்போ எழுதுறதில்ல, சினிமா படத்துக்கு போயிட்டேங்க, அதனால் இப்போ எழுதுறதில்ல. அப்போல்லாம் நிறையா குமுதம், குங்குமம், ஆனந்தவிகடன் இதை மாதிரி பத்திரிகைகளில் நிறைய எழுதியிருக்கேன். இப்போங்க சார் படம் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு படம் மோசடின்னு ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ 2 படம் போயிட்டுருக்கு. என்னுடைய எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா சார், நான் 10th படிக்கும்போதே வந்து எழுதுறதுக்கு ஆரம்பித்தேங்க நான். அப்போ எழுதுறதுக்கு ஆரம்பிச்சதுங்க சார், அப்படியே தொடர்ந்தது. அப்புறம் +2 முடிச்சுட்டு அப்புறம் வந்து காலேஜ் போகும்போதெல்லாம் பத்திரிகைகள் எழுதுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு வந்து எனக்கு வே. செந்தில்குமார் அப்படிங்கிறவர் தான் வந்து எனக்கு தூண்டுதலாக இருந்தார். நான் எழுதி மட்டும் பேப்பரில் வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அதை வந்து பிரசுரம் ஆகிறதுக்கு காரணமாக இருந்தவர் வே. செந்தில்குமார் அப்படிங்கிறவர். அவர் இன்றைக்கும் என்னால் மறக்க முடியாது. ஆனால் இந்த மண்ணை விட்டு அவர் போயிட்டார். போனாலும் மறக்க முடியல. அப்படி தான் சார் என்னுடைய எழுத்து போச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் சினிமா லைன் போயிட்டேன். சார் நான் வந்து கரட்டூர் சின்ன கிராமம், எல்லாமே விவசாயிகள் தான். அங்கேருந்து தான் வரேன். படிக்கும்போதே வந்து அது நிறையா எழுத ஆரம்பிப்பேன், கவிதையெல்லாம் எழுதுறதுக்கு ஆரம்பிப்பேன். அதிலிருந்து அப்புறம் அப்படியே எழுத தொடங்கினேன். அப்புறம் பத்திரிகை எழுதுறதுக்கு ஆரம்பித்தேன். அப்படி தான்.
அப்படி நீங்கள் இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லுங்கள், எந்த ஏரியா எங்கன்னு சொல்லுங்கள்.
கரட்டூர் கொங்கணாபுரம் ஒன்றியம், கச்சிப்பள்ளி கிராமம், கரட்டூர்.
அதாவது எடப்பாடி
எடப்பாடி தாலுக்கா, சேலம் மாவட்டம்.
அப்படி சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்.
சரி சரி சரிங்க சார்.
அப்படி சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊர் அப்படின்னு சொன்னால் தெரியும்
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம், அந்த தொகுதி.
அந்த பகுதி.
ம்
ஸோ உங்களோட எழுத்து கவிதையிலிருந்து ஆரம்பிச்சிருந்தீங்க.
ஆமாங்க
கவிதையிலிருந்து எப்படி எழுதுனீங்க, எப்படி ஃபஸ்ட்டு பிரசுரமாச்சு, அந்த அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார். அந்த வயசில் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவுமே கவிதை வர வயசு தான். ஏன்னா எல்லாருமே அந்த நடந்து வர்றது தான். அப்போ வந்து சும்மா ஒரு காதல் கவிதை இந்த மாதிரி எல்லாம் எழுத ஆரம்பித்தேன். இப்போ குறிப்பாக சொல்லணும்னா நான் 10th படிக்கும்போது எங்கள் நம்ம மகடஞ்சாவடியில் கவிதை டீச்சர்னு சயின்ஸ் டீச்சர். அப்போ வந்து அவங்க பாடம் நடத்திட்டு இருப்பாங்க. நான் வந்து கம்முன்னு இருக்க மாட்டேன். பின்னாடி கடைசி பெஞ்சில் தான் உட்காந்துருப்பேன். ஏன்னா நாங்கள்லாம் பசங்க குறும்பு பண்ணுறோங்கிறதுனால கடைசி பெஞ்சில் உட்கார வச்சுருப்பாங்க. அப்போ வந்து கதை ஒன்று எழுதிட்டு இருந்தேன், சிறுகதை. அது பார்த்திங்கன்னா லவ் ஸ்டோரி. அப்புறமேட்டுக்கு அவங்களே வாங்கி படித்து பார்த்துட்டு, நீ வந்து படிக்கிறதுக்கு வந்தியா கதை எழுதுறதுக்கு வந்தியான்னு ஒரு சந்தோஷமும் பட்டாங்க. அதே சமயம் வந்து படிக்கிறதுக்கு வரியா இல்லை கதை எழுதுறியா அப்படின்ட்டு கூப்பிட்டு, அதே ஸ்கூலில் எங்கள் அண்ணா ஆசிரியராக இருந்தார், அவர்கிட்ட கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லோரும் ஹெட்மாஸ்டர் வரைக்கும் போயிடுச்சு. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா தானே எழுதியிருக்க அப்படின்னு ஹெட்மாஸ்டர் பாராட்டினார். அதுக்கப்புறம் கவி டீச்சரு என்ன சொன்னாங்கன்னா, நல்லா தான் எழுதியிருக்க, லவ் ஸ்டோரி விட்டு நல்லா குடும்ப ஸ்டோரி எழுத அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அதுக்காக வந்து கிளாஸில் எழுத வேண்டாம், நீங்கள் வந்து வீட்டில் இருக்கும்போது எழுது தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எழுத தொடங்கினேன். அதுக்கப்புறம் எழுதி நிறையா பேப்பரில் தான் நோட்டு ஃபுல்லாக ரப்பி வச்சுருப்பேன். அப்புறம் அதை வே செந்தில்குமார் அப்படிங்கிற அவர் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு தான் வந்து படித்து பார்த்துட்டு நல்லா எழுதிருக்கீங்க, இதெல்லாம் ஏன் இப்படி இங்கே வச்சுருக்கிற வரைக்கும் அதுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, நீ வந்து பத்திரிக்கை அனுப்புங்கன்னாரு. எனக்கு எப்படிங்க சார் அனுப்ப தெரியாது அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் அவர் வந்து அவரே அட்ரஸ் கொடுத்து, ஏன்னா அவர் நிறையா பத்திரிகைகள் எழுதியிருக்காரு, அவரே எனக்கு அட்ரஸ் கொடுத்து இது இப்படி தான் எழுதணும், இப்படி தான் அனுப்பணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அப்படியே எழுதினேன். ஃபஸ்ட்டு ஒரு 10 கவிதைகளாட்டம் அனுப்பி பார்த்தேன் ராணிக்கு, ஒன்று கூட வரல. என்ன அது நான் இத்தனை எழுதிட்டு இருக்கிறோமே வரலையே அப்படின்ட்டு திடீர்னு பார்த்தா ஒரு நாள் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் எழுதுறதை நிறுத்திட்டேன். திடீர்னு பார்த்தா ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு, ஏன்னா அப்போ எனக்கு தெரியாதுன்னு வச்சிங்களேன், உடனே பிரசுரம் பண்ணுவாங்க, நம்ம அனுப்புனா உடனே பிரசுரம் பண்ணிடுவான்னு நினச்சிக்கிட்டு அனுப்புனேன். ஆனால் உடனே பிரசுரம் பண்ணல. 2 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் சார் தான் கூப்பிட்டு சொன்னார், வேறு இப்போ ஜெகதீசன் நீங்கள் எழுதின ஒரு கவிதை ஒன்று வந்திருக்கு அப்படின்னாரு. அப்புறம் அதுக்கப்புறம் சார் அதை பாய் பெரிய ஒரு சந்தோஷம், அந்த பத்திரிகையில் வந்ததுங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம், முதல்ல முதல்ல வந்ததுங்கிறது. அதுக்கப்புறம் தொடர்ந்து எழுதுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
எழுத்துக்கு நேரடியாக வந்துட்டீங்களா? அந்த சமயத்தில் உங்களுடைய வாசிப்பு பழக்கம் எப்படி இருந்துச்சு?
அப்படி ஒன்றும் பெருசாக சொல்ல முடியாதுங்க. என்னென்னா நான் பெருசாக படிக்க மாட்டேன். பாடப்புத்தகத்தையே வந்து உண்மையை சொல்லணும்னா தமிழ்லாம் எழுதும்போது இந்த என்ன சொல்கிறது, பரீட்சை எழுதும்போது கூட தமிழில் வந்து படிச்செல்லாம் பெருசாக இப்போ எழுதுங்க. நான் இப்போ புக்கை படிக்கிறேனோ இல்லையோ நிறையா இந்த வில்லுப்பாட்டு அதெல்லாம் கேட்பேன். இந்த ஆத்தூர் கோமதி எழுதின வில்லுப்பாட்டு ஒன்று இருக்கும், கோவலங்கண்ணி கதை. அதை முழுசாக கேட்டுட்டு போய் நான் பரீட்சையில் எழுதி அதில் நிறைய மார்க் எடுத்துட்டேன் நான். அந்த மாதிரி தான் நான் படிச்சுட்டு இருப்பேங்க. அந்த மாதிரி புக்கு தான் பாடப்புத்தகம் கூட பெருசாக படிக்கிறது கிடையாது, ஆனால் பாஸ் பண்ணிடுவேன். இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணேங்க. அப்புறம் அப்படியே பத்திரிகையில் எழுதிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் சென்னை கிளம்பிட்டேன். படிப்பு முடித்த உடனே பிஎட் வரைக்கும் படிச்சுட்டு தான் சென்னை கிளம்பிட்டேன். சென்னை கிளம்பிட்டு அங்கே பாக்கியராஜ் சார்கிட்ட போய் ஜாயின் பண்ணலான்ட்டு போனேன். போன உடனே அவர் பாக்கிய வாரதல்லையும் பார்த்தீங்கன்னா கதை எழுதியிருப்பேன். அந்த கதையை கொண்டுட்டு அப்புறம் எல்லாமே ஒரு ஃபைல் பண்ணி எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போன உடனே கொண்டு போய் ஒரு 2-3 வாரம் மீட் பண்ணேன். மீட் பண்ண உடனே சரி என்ன கொண்டு வாயா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். படித்து பார்த்தாரு. படித்து பார்த்த உடனே நான் வந்து அப்போ போனது உண்மையிலேயே வந்து நான் ஒரு பாடலாசிரியர் ஆகணும் அப்படிங்கிற சான்ஸ் கேட்கறதுக்கு தான் போனேன். ஆனால் அவர் சிறுகதை கட்டுரையெல்லாம் படித்து பார்த்துட்டு, உனக்கு நல்ல திறமை இருக்க, நீ வந்து டைரக்டராக வரலாமே அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒரு ஷாக் ஆகிடுச்சு. சரிங்க சார் அப்படின்னு நான் உங்ககிட்டயே அசிஸ்டண்ட்டாக சேர்ந்துக்கிட்டுமானேன். அதுக்கெல்லாம் இது பத்தாது, நீ இன்னும் நிறைய கற்றுக்கணும் அப்படின்னாரு. சரிங்க சார் சொல்லுங்கள் என்ன கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னாரு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துலேயே உட்காந்து அங்கேயே உட்காந்து எழுதி ஸ்கிரிப்டை கொண்டு போய் கொடுத்தேன். அப்போ வந்து சண்முக சார்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் வந்து படித்து பார்த்துட்டு நல்லா பண்ணியிருக்கான்னு சார்ட்டு சொல்லியிருப்பார் போட்டிருக்கு. உடனே திடீர்னு போனேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் நடந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டாரு. கூப்பிட்ட உடனே இந்த வேட்டுவரி விளம்பரம் எடுத்துகிட்டு இருந்தார். அப்போ எடுக்கிறதுக்கு ஒரு சீனை சொல்லி வேட்டுவரி விளம்பரம் பண்ணுங்க, அதுக்கு சீன் சொன்னார். சொல்லிவிட்டு நீங்கள் அதுக்கு ஒரு மூணு மேட்ரு எழுதி கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னாரு. நான் உடனே போனதும் அப்போவே வள்ளுவர் கோட்டத்தில் பேப்பர் வாங்கிட்டு போய் வள்ளுவர் கோட்டத்தில் உட்காந்து நான் எழுதி கொண்டு வந்து கொடுத்துட்டேன். உடனே ஏன் அதுக்குள்ளே எழுதிட்டு வந்துட்டியா அப்படின்னாரு. ஆமாங்க அப்படின்னு படித்து பார்த்துட்டு ஓகே நல்லாயிருக்கு, மேலே வந்து நீயே சொல்லு அப்படின்னாரு. அதை உடனே நான் சொன்னேன், சார் சார் இது மாதிரி ஒருத்தர் வந்து கோமணத்தோடு ஓடிட்டுருக்காரு, அவரை பார்த்த உடனே இன்னும் 2 பேர் என்னென்னு கூப்பிட்டு கேட்குறாங்க. வாய்ஸ் கட்டில் ஏதோ சொல்கிறாரு. மறுபடியும் போனால் இவங்க வெள்ளையும் சொல்லியமாக இருந்தவங்களாம் வேட்டியெல்லாம் அவுத்து போட்டு மறுபடியும் இவங்களும் கோமணத்தை கட்டிட்டு ஓடுறாங்க. அப்படி கடைசியாக பார்த்தா ஒவ்வொருத்தராக சேர்ந்து ஓட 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 கடைசியாக பார்த்தா ஊரே கோமணத்தோடு ஓடிட்டு இருக்கு. அங்கே போய் பார்த்தா பஞ்சாயத்து தலைவர் வெள்ளையும் சொல்லியுமே எங்கே ஓடுறாங்கன்னு பார்த்தா பஞ்சாயத்து தலைவர் வீட்டுக்கு ஓடுறாங்க. அங்கே போய் பார்த்தா பஞ்சாயத்து தலைவர் வெள்ளையும் சொல்லியும் வெளியூர் தலைவர் என்ன தலைவர் மதிப்பு கூட்டு வரி வேட்டு வரின்னு ஒன்று வந்துருச்சு, நீங்கள் என்ன இப்படி வெள்ளையும் சொல்லியுமா இருக்கிறீங்க, இதுக்கு வரி போட்டுருவாங்க அப்படின்னு சொன்னோம். உடனே அப்போ தான் வந்து தலைவர் சொல்கிறாரு, மதிப்பு கூட்டு வரிங்கிறது இப்படி தான் அதை விளக்கம் சொல்லிவிட்டு உடனே நல்ல வேலை இப்போ லேடிஸு பொம்பளைங்கிட்ட சொல்லாமல் வந்துட்டீங்களே அப்படின்னாரு. அப்போ சார் சிரிச்சிட்டாரு. சிரிச்ச உடனே சரியா நல்லா தான் பண்ணியிருக்க, சரி வா நாளைக்கு இந்த விளம்பரம்லாம் எடுக்கிறதுக்கு நீங்களே பண்ணுங்க அப்படின்னு என்னை அடுத்த நாளே வந்து சேர்ந்து அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து சொல்லிட்டார். அதுக்கப்புறம் அப்படியே அவர் சார்கிட்ட கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரின்னுட்டு அப்புறம் குடும்ப காரண சூழ்நிலை காரணமாக மறுபடியும் சேலத்துக்கே வந்துட்டேன். வந்து அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் படம் பண்ணலான்னு முடிவு பண்ணோம். அது நாங்களே ஒரு டீமாக சேர்ந்து மோசடி அப்படிங்கிற படத்தை பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்களா அடுத்த படம் உடனே இந்த படம் முடிச்ச உடனே ஓரளவுக்கு நல்ல பேர் கிடச்சிது. பேர் கிடைச்ச உடனே அடுத்த படம் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஆரம்பிக்கும் போது திடீர்னு கொரோனா லாக்டவுன் போட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ 2 படம் போயிட்டுருக்குங்க.
ஓகே, பாக்யராஜ் அவர்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்திருக்கீங்க. அவர்கிட்ட நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள், அவர்கிட்ட இருந்து நீங்கள் இம்ப்ரெஸ் ஆன விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.
ம் சார், அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா நிறையா சொல்லலாம். அதில் குறிப்பாக சொல்லணும்னா சார், ஸ்கிரிப்ட் எப்படி பண்ணணும், ஒரு சீனை பண்ணணும்னா எப்படி பண்ணணும், ஒரு முறைக்கு ஒரு சீனுக்கு பல சீனை யோசித்து சொல்ல சொல்லி அதை அதிலிருந்து தான் எடுப்பார். ஒரே சீனில் வந்து டக்குன்னு ஓகே இந்த ஸ்கிரிப்ட் இப்படி தான் அப்படின்னு போக மாட்டார். அதுக்கு வந்து பல உதாரணங்கள் கொடுத்து ஒவ்வொரு சீனுக்கும் ஒரு உயிர் ஓட்டமாக கொடுத்து தான் பண்ணுவார். அதெல்லாம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் நான், எப்படி ஸ்கிரிப்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. அந்த மோசடி படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எது எப்படி இருக்கோ, ரொம்ப பட்ஜெட் இப்போ சின்ன பட்ஜெட் தான் பண்ணணும். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் நல்லாயிருக்கும், எல்லாருமே அதை வந்து பாராட்டியிருப்பாங்க. அவர்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயம் அதுங்க சார். அதே மாதிரி ஷார்ட்லாம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை நிறைய கற்றுக்கிட்டேன் நான். அவர்கிட்ட என்னென்னாங்க சார், இந்த ஒரு சின்ன மேட்டராக இருந்தாலும் அது எப்படி பெருசு பண்ணலாம், பெரிய மேட்டரை எப்படி சின்னது பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயம் தாங்க சார்.
என்ன படம் அவர்கிட்ட ஒர்க் பண்ணிருந்தீங்க?
என்ன படம்னு முழுசாக ஒர்க் பண்ணலைங்க. அவர்கிட்ட கொஞ்ச நாள் இந்த சித்து ப்ளஸ் டூக்கு இது டிஸ்கஷன் போயிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு அது கொஞ்சம் முழுசாக அந்த படத்துலையும் கூட நான் ஒர்க் பண்ணல. அதுக்கப்புறம் சார் கூப்பிட்டாருன்னா போவேன் வருவேன், இதோடு இருந்துக்கிட்டேங்க நான்.
நிலைமையில பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சின்ன பட்ஜெட் படங்கள், லோ பட்ஜெட் படங்கள், நல்ல கதை உள்ள படங்கள், அம்சங்கள் ஜெயிக்குது, பெரிய படங்கள் தோற்கிறது.
ம் ம் ம்
இதெல்லாம் உங்களோட அனாலிசிஸில் என்ன என்ன
இல்லை, அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, கதை நல்ல கதை அம்சம் உள்ள படம் ஜெயிக்குதுன்னு சொல்லிட்டீங்க. அதுதான் உண்மை.
அதான்
ஏன்னா அதான் உண்மை. என்னன்னா நல்ல கதைக்களம் இருந்ததுன்னா, திரைக்கதை நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். என்னென்னா இன்னைக்கு மக்கள் வந்து விரும்புறது என்னன்னா கற்பனை கதையை விட என்ன நடக்குது நாட்டில் அதை பெருசாக விரும்புகிறாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு அந்த இது இப்படிலாம் நடக்குதா அப்படிங்கிறது தான் விரும்புகிறாங்களே தவிர இப்போ ஒரு கற்பனை கதைக்கு வந்து பெருசாக வந்து இடம் கொடுக்கறதில்ல. அந்த மாதிரி அவங்க பார்க்கணும்னு நினச்சாங்களா பெரிய பெரிய ஹாலிவுட் படத்துக்கு போயிடுறாங்க. ஏன்னா கற்பனைக்கு போகும்போது அவங்க நம்ம எட்டாத தூரத்தில் கொண்டு போய் அவங்க நிறுத்திடுறாங்க. ஆனால் நாம் அந்த அளவுக்கு பட்ஜெட் போட்டு பண்ண முடியாது. நம்ம ஊர் கதை சாதாரணமாக ஒரு நம்ம ஊர் கதையை எடுத்தோம்னாவே ஓடுது. அதே வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணி எடுக்கணுங்கிறதெல்லாம் இப்போ தேவையே இல்லை. சின்ன பட்ஜெட்டில் கரெக்டாக பண்ணோம்னா போதுங்க. என்னென்னா சினிமாவுக்கே வந்து ஆடம்பர செலவு தான் அதிகம் பண்ணுறாங்க. என்னென்னா ஷூட்டிங் செலவை விட அவங்க ரூம் எடுத்து தங்குறது, கேரவன் வண்டியில் தங்குறது, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்காங்களே தவிர நார்மலாக வந்து ப்ரொடியூசர் யாருமே வந்து ப்ரொடியூசர் சம்பாதிக்கிட்டோம் அல்லது அவங்க போட்ட பணத்தையாவது எடுக்கட்டும்னு மேக்ஸிமம் நினைக்கிறதுக்கு காணும். எனக்கு தெரியும் ஏதோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்காங்க. ஏன்னா என்னுடைய நோக்கம்லாம் அப்படி இல்லை. நான் வந்து பணத்துக்காக சினிமா பக்கமே வரல. ஒரு நல்ல கான்செப்டாக பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா கான்செப்ட்டுமே இப்போ கூட அடுத்த படம் 2 மிக விரைவில் வரும். அந்த படத்தை கூட பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்ல கான்செப்டாக தான் இருக்கும். கான்செப்ட் பேசும்.
மோசடி கதை, மோசடி கதை.
ம் ஆ
அது என்ன என்ன ஜானல்ல எடுத்தீங்க அந்த மோசடி? முதல் படமே ஏன் மோசடியாக எடுக்கணும்னு எடுத்தீங்க?
மோசடினாங்க சார், டைட்டில் தான் மோசடி. என்னென்ன நாட்டில் எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்னு தான் நான் பண்ணுறோம். அது 1000 500 நோட்டு செல்லாதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதை வச்சு தான் பண்ணது. 1000 ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்சாங்க இல்லையா, அதில் வந்து எப்படியெல்லாம் மோசடி பண்ணாங்க. ஏன்னா கால் கடுக்க வந்து பேங்கில் நின்று மாற்றி கொடுத்துருக்காங்க பணத்தை. மக்களும் அதில் போய் நின்று தான் வந்து மாற்றினாங்க. ஆனால் வந்து இந்த அரசியல் செல்வாக்கு படைச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து பேங்க் ஸ்டாஃப்கிட்டையும் மாற்றிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த படத்தில் சொல்லியிருப்போம். அதை வந்து யாரும் மறுத்து பேச முடியாது. அந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிதுன்னு வச்சுங்களேன்.
எங்கே அந்த படம் எங்கே பார்க்க கிடைக்கிறது?
எக்ஸ்ட்ரீமில் இருக்கும்.
ஆ சரி,
அப்படி இல்லைன்னா நமக்கு நிறையா அந்த யூடியூப்பில் இருக்கும்.
யூடியூப்லேயே இருக்கு.
யூடியூப்பில் இது வந்து அதிகாரப்பூர்வமாக இன்னும் அவங்க போடலை, இருந்தாலும் வந்து லீகலாக போட்டிருப்பாங்க. அமேசான் பிரைம் மீடியாவில் வந்து அதர் இதுக்கெல்லாம் ஃபுல்லாக எக்ஸ்ட்ரீம் வந்து இந்தியாவுக்கு.
அப்படி சினிமாவுக்கான கதை கரு எங்கேருந்து எடுக்கிறீங்க, எப்படி எடுக்கிறீங்க?
ம் சார், நான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல கான்செப்டை மையமாக வச்சு தான் எடுப்பேன். ஏதாவது மெசேஜ் சொல்லணும் மக்களுக்கு வந்து, அதே வந்து ஒரு பிரயோஜனமாக இருக்கணும். ஒரு படத்தை பார்த்துட்டு வந்தால் அதில் வந்து ஒரு விஷயமாவது கற்றுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஏதாவது ஒரு நோக்கத்தில் போவாங்க. சும்மா வந்து ஒரு முழுக்க முழுக்க பொழுதுபோக்காக இல்லாமல் ஓரளவுக்காவது ஒரு மெசேஜ் இருக்கணும். அந்த மாதிரி தான் கான்செப்ட் அமைக்கும். இருந்து எடுப்பேன், ஃப்ரெண்ட்ஸ் லைஃப்லேருந்து எடுப்பேன், நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத வச்சு தான் எடுப்பேன்னு வச்சுங்களேன்.
ஸோ இப்போ ஒரு டைரக்டர் அப்படின்னா, ஒரு கதாசிரியர் அப்படின்னா வாசிப்பு பழக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஈவன் பாக்யராஜ் சார் எடுத்தீங்கன்னாவே பெரிய வாசிப்பாளர்.
ம் ம்
அவருடைய புத்தகம் நான் பார்த்துருக்கேன், அவருடைய வாசிப்பாளர். ஸோ இப்போ உங்களுடைய வாசிப்பு எப்படி வச்சுருக்கீங்க?
இல்லை, உண்மையை சொல்ல போனால் நான் வந்து வாசிக்கிற அளவுக்கு வாசிக்கிறேன்னு கூட நினைப்பேன், வாசிக்கிற அளவுக்கு டைம் இல்லை. ஏன்னா நான் வந்து சினிமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் ஒரு பக்கம் இருக்குது. நான் உண்மையை சொல்ல போனால் விவசாயின்னு சொல்லிக்கலாம். விவசாயம் ஒரு பக்கம் இருக்குது, அப்புறம் தறி ஓடிட்டு இருக்குது, டெக்ஸ்டைல் அதுவும் பார்த்துட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுனால வந்து முழுக்க முழுக்க சினிமாவிலையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஆனால் இப்போ வந்து படம் பண்ணும்போது நாங்கள் இங்கேயே சேலத்துலேருந்து நாங்கள் பண்ணிக்கிறதுன்னு வச்சுங்களேன்.
இந்த படம் எதை பற்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா?
எதை பற்றி இருக்கலாம்னா முழுக்க முழுக்க நம்ம தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இருக்கும். அது எல்லாராலையும் பேசப்படும். அது இப்போ சொல்ல விரும்பல, அது ஆட்டோமேட்டிக்கு தேவை வந்துடும்.
ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவீங்க. ஸோ உங்களுடைய ஆதர்ச டைரக்டர் இல்லை உங்களுடைய ஆதர்ச கதாநாயகர்கள் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா?
ம்
பழைய இதுலேருந்து யார், இப்போ இருக்கிறதுல யார், யார் உங்களுக்கான பிடித்தமான டைரக்டர், யாருடைய மூவி மேக்கிங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ம் எனக்கு பிடித்தமான டைரக்டர்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் எங்கள் குருநாதரை தவிர வேறு யாரையும் நான் சொல்ல முடியாது. ஏன்னா அவர்கிட்ட தான், அவரை விட ஒரு ஜாம்பவான்லாம் இங்கே வந்து யாருமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி வந்து இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கதை ஒரு பக்கம் எழுதுவாங்க, டைலாக் ஒரு பக்கம் எழுதுவாங்க, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எழுதி அவரே எழுத்து எல்லாமே பண்ணுறவர் அவர் தான். அந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட டைரக்டர்ஸ் மட்டும் தான் இருக்காங்க, அவங்க தான் ஜாம்பவான்கள். தவிர இப்போ வந்து நம்ம யாரோ எழுதின கொடுத்த கதையை வச்சுட்டு நம்ம படம் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது இல்லை. அதனால வந்து எங்கள் குருநாதர் தான்.
ஓகே, இன்னைக்கு இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் வந்து K drama, Korean drama, Korean films, so அந்த மாதிரி வெப் சீரிஸ் அப்படிலாம் போயிடுறாங்க.
ஆ ம் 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 ம்
ஸோ தியேட்டருக்கு போய் பார்க்குறதுங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்கறதில்ல.
ம்
ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஃப்யூச்சரில் ஏன் அந்த யங் ஜென்ரேஷன்ஸ் அந்த இதெல்லாம் பார்க்குறாங்க, இல்லை உங்களுக்கு வெப் சீரிஸ் இயக்கிற பிளான்ஸ் ஏதாவது இருக்கா?
ம் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சுன்னா நான் பண்ணுவேன், வெப் சீரிஸ் பண்ணி கொடுப்பேன். அதுவும் நல்ல ஒரு இப்போ என்னன்னா மொபைல் வந்ததுலேருந்து மொபைலில் எல்லாமே பார்த்துக்கிறாங்க. இன்றைக்கி தேட்டர் பக்கமே வர மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி எத்தனையோ தேட்டர் வந்து இழுத்து மூடிட்டாங்க. ஏன் நம்ம பகுதியில் எடுத்துங்க, மகடஞ்சாவடியில் இருக்கிற தேட்டரு இழுத்து மூடிட்டாங்க, கொங்கனாபுரத்தில் இருக்கிற தேட்டரை மூடிட்டாங்க, எல்லாமே கல்யாண மண்டபம் ஆகி போச்சு. அதனால் வந்து நிறைய தேட்டர்கள் குறைஞ்சி போச்சு. காரணம் என்னென்னா அந்த மொபைல் தான். மொபைலில் எல்லாமே பார்த்துக்கிறாங்க. இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ நான் ஃபஸ்ட்டு பண்ண மோசடி படத்தை பார்த்தீங்கன்னா தேட்டரில் போய் பார்த்தவங்களை விட அந்த தமிழ் ரேக்கர்ஸில் ஒரு 15 லிங்க்குக்கு மேலே வந்திருக்கும். அந்த லிங்கில் படம் பார்த்தவங்க தான் அதிகம். இப்படி போயிடுது. அப்புறம் எங்கள் தேட்டருக்கு வந்து எப்படி பார்ப்பாங்க? அதனால் வந்து இப்போ அதனால தான் வந்து இப்போ நெட்வொர்க் மூலமாக நல்லா போயிடுதுன்னு வச்சுங்களேன்.
ஸோ உங்களுக்கு ஐடியா இருக்குது.
வெப் சீரிஸ் பண்ணுறதா தான் கண்டிப்பாக பண்ணலாம். அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சதுன்னா பண்ணுவோம் கண்டிப்பாக.
ஸோ நீங்கள் இங்கேருந்து எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் சினிமாவில் வந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன்ஸ் யாராவது அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் உருவாக்கிட்டு இருக்கீங்களா?
ஒரு பையன் வந்துடுவான்னு நினைக்கிறேன், கோபின்னு. அவன் ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கான்.
சினிமா சார்ந்த பயிற்சி பட்டறைகள் அந்த மாதிரி எடுக்கக்கூடிய எண்ணம் இருக்குதா?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ம்.
அந்த மாதிரிலாம் இல்லைங்க. படம் பண்ணுவேன். இப்போ இதுக்கு மேலே நான் வந்து நிறைய படங்கள் பண்ணுவேன் கண்டிப்பாக. இப்போ அந்த அடுத்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்தடுத்த படங்கள் எனக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு கன்ஃபார்ம்டாக நம்பிக்கை இருக்குது.
ஸோ உங்கள் கதைகளை வந்து புத்தகமாக எடுத்துகிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? ஏதாவது பண்ணுறது?
புத்தகமாக நானும் ஒரு இப்போ நினச்சிட்டு தான் இருந்தேன். இப்போ இந்த ரெண்டு படம் எனக்கு வந்து ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி அப்படி தான் நினச்சேன், ஏதாவது ஒரு பதிப்பகத்தில் நம்ம ஸ்கிரிப்ட் எல்லாம் கொடுத்து ரிலீஸ் பண்ணிடலாம். ஏன்னா அப்போ தான் கதையும் சேஃப்டியாக இருக்கும். அதே சமயத்தில் யாராவது படித்து பார்த்துட்டு கூட வேறு டேரக்டர்ஸ் கூட படம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் இப்போ வந்து அதை கொஞ்சம் கைவிட்டுட்டேன். காரணம் என்னென்னா, இப்போ ரெண்டு படம் வந்ததுனால அப்படியே சரி அடுத்தடுத்து இருக்கிற ஸ்கிரிப்டெல்லாம் நம்ம படம் பண்ணிடலாம் ஒரு நம்பிக்கை வந்துருக்குன்னு வச்சுங்களேன். அதனால் வந்து இப்போ பதிப்புக்கு கொடுக்குற ஐடியா இல்லை.
விவசாயம், சினிமா இரண்டுக்கும் எப்படி நேரத்தை ஒதுக்குறீங்க? அது வேறு குடும்பம் வேறு இருக்குது, எப்படி நேரத்தை ஒதுக்குறீங்க?
கரெக்டாக நான் வந்து ஷெட்யூல்டு போட்டுக்குவோம். ஷூட்டிங் டைமுக்கு கரெக்டாக ஷூட்டிங் போயிடுவேன். கரெக்டாக வந்து விவசாயத்தை பார்க்குறது கரெக்டாக வந்து பார்த்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லை, நான் கோழி பண்ணை வச்சுருக்கேன்.
ம்
விவசாயத்துலேயே லேண்டு ப்ளஸ் கோழி பண்ணை அதை எல்லாமே பார்த்துக்கணும்னு வச்சுங்களேன்.
ம்.
அதுக்கப்புறம் கரெக்டாக போயிட்டுருக்கு.
தெரியும், சினிமா அப்படிங்கிறது ஒரு கதாசிரியர் உள்ள ஒரு எழுத்தாளர் ப்ளஸ் ஒரு டைரக்டர் இணைஞ்சு தான் வந்து அப்போ இருந்தே இருந்திருக்கு.
ம் ம்
அந்த காலத்துலேருந்து சித்ராலய கோபு ஸ்ரீதர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்திருக்கு.
ம் ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ சுஜாதா அதெல்லாம் வந்திருக்கு.
ம்
ஸோ உங்களுக்கு ஏன்னா இந்த வாசிப்பு அனுபவம் வரும்போது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ராசி அழகப்பன்னு ஒருத்தர் தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு, சா கந்தசாமியோட சாயாவனம்னு ஒரு புக் இருக்குது, அந்த புத்தகத்தை வந்து நான் திரைப்படமாகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னாரு.
ம் ம்.
அந்த மாதிரி உங்களை பாதித்த புத்தகங்களை வச்சு ஏதாவது படம் பார்க்கணும் என்ன இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி இப்போதைக்கு அந்த எண்ணங்கள் இல்லை. என்னென்னா இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 20 ஸ்கிரிப்டுக்கு மேலே வச்சுருக்கேன். இதை பண்ணி முடிச்சிட்டுனா அதுக்கப்புறம் சப்போஸ் எனக்கு வந்து கதை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நல்ல புத்தகங்கள், நல்ல இப்போ நம்ம பசு தனபாலன் சார் இருக்காருங்களா, அந்த மாதிரி எழுத்தாளர்களுடைய புத்தகத்தை எல்லாம் எடுத்து கூட நான் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ நீங்களே ஒரு கதாசிரியராக இருக்கிறதுனால வெளியே ஒரு கதாசிரியர் தேவையில்லை.
இப்போ வந்து தேவையில்லை, இப்போ வரைக்கும் தேவையில்லை. அது தேவையில்லைன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு காலத்தில் நல்லா ஒரு நல்ல நிறைய படங்கள் பண்ணி ஹிட் படம் கொடுத்துட்டுனா கண்டிப்பாக கதை தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த நிலைமை வரலாம்.
ஸோ
விட மாட்டேன் சினிமா துறையில், அதை செஞ்சு காமிச்சிருவேன்.
ஸோ.